ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தின் வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள் அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பா எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்துல இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. கும்பராசி நேயர்களே, செப்டம்பர் மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகும் ஒரு செப்டம்பர் மாதம். நீங்க நினைத்ததெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய செப்டம்பர் மாதம். அற்புதமான யோகத்தை தரக்கூடிய பல உயர்வுகளை பெறக்கூடிய காலம். அதற்குரிய கிரக அமைப்புகளை முதல்ல பார்ப்போம். முதல்ல கும்பத்திலே சனி, கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி ராகு, சனியுடன் ராகு.
அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் தனகாரகன், உங்களுடைய தனகாரகன் இரண்டாம் அதிபதியே, இரண்டு பதினொன்னுக்குரிய அதிபதிக்குரிய குரு பகவானே அந்த அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், கேது, எட்டாம் இடத்தில் செவ்வாய். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். ஆக ஒவ்வொரு எந்த ஒரு ஜாதகருக்குமே மேசம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த இடத்தில் கிரகம் இருந்தால் மிகப்பெரிய தொழில் யோகம், தன யோகம், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஆக உங்களுக்கு இரண்டு இடங்களில் வலிமையான கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரியன், அதே நேரம் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி. இரண்டு சிற இந்த இரண்டு சிறப்பு அமைப்புகளும் சப்தம பார்வையில் ஏற்படுகின்றது. அப்ப ஒன்றுக்கொன்று சப்தம பார்வையில் ஏற்படும் போது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனம், செல்வம், முன்னேற்றம், செய்கின்ற தொழில், பதவி யோகம், பூர்வீக சொத்துக்கள் என்று சொத்துக்கு மேல் சொத்து, தொழிலுக்கு மேல் தொழில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் தனகாரகன் இருக்கிறார் ஐந்தாம் இடத்தில். ஆறாம் இடத்தில் நான்குக்குரிய சுக்கிரன், உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்கு ஒன்பதுக்குரிய சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில். சுக்கிரனுடைய வலிமை ஆறாம் இடத்தில் சிறப்பு பெறும். சுக்கிரனுடைய வலிமை ஆறாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சிறப்பு பெறும். அதே நேரம் கலஸ்திரத்துக்கு மட்டும்தான் தோஷம். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் என்றால் கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சுக்கிரன். அதற்கு ஏற்றவாறு கலசர ஸ்தானத்தில் கேது இருப்பது ஒரு சில சச்சரவுகள் இருந்தாலும் சூரியன் அந்த இடத்தில் இருப்பது அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழு அதே நேரத்தில் உங்களுக்கு புதனோட சேர்ந்திருக்கிறார். அப்ப ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது சிலருக்கு காதல் திருமணங்கள் ஏற்படும். ஐந்தாம் அதிபதியான புதன் கும்பத்தில் ஏழாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக சிலருக்கு நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். அதே நேரத்தில் சிலருக்கு காதல் திருமணங்கள் ஏற்படுவதற்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்புகள் ஏற்படும். நூற்றுக்கு நூறு வாய்ப்புகள் ஏற்படும். அவங்க நினைத்த மாதிரி காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து கும்பராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது மூன்று பத்துக்குரியவர் மூன்று பத்துக்குரியவர் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், லாபங்கள், ஒரு பயணத்தின் மூலமும் ஒரு வியாபாரத்தின் மூலமும் இடம் வீடு சம்பந்தப்பட்டது, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அக்னி மூலம் உருவாக்கக்கூடிய தொழில்கள், இது அனைத்துமே அக்னி மூலம் உருவாகக்கூடிய எந்த ஒரு தொழிலுமே சிறப்பு பெறுகிற நிலையில் இந்த செவ்வாயாகப்பட்டவன் உங்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய நிலை, பணவரஸ்தானம். இது கிரக அமைப்புகள். இதிலிருந்து மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் வருகிறது. முதலில் உங்களுக்கு பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணு பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதனாகப்பட்டவன் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். எங்க ஆட்சி பெறுறாரு? எட்டாம் இடத்துல. எட்டாம் இடத்தை பற்றி அடிக்கடி எட்டாம் இடம் பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது உங்களுக்கு கும்பத்துக்கு ஐந்து ஐந்தாம் அதிபதியான புதனாகப்பட்டவன், அதிர்ஷ்டக்காரகனான புதனாகப்பட்டவன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். எட்டாம் இடம் பணபரஸ்தானம். எட்டாம் இடம் பணபரஸ்தானம். ஆக செய்கின்ற தொழில், அதே நேரத்தில் சொத்துக்கள், டாக்குமெண்ட்டுகள், தேவையில்லாத பிறருடைய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு அணுகக்கூடிய நிலை ஏற்படும். பிறருடைய பிறருடைய சொத்துக்கள், வாரிசு இல்லாத சொத்துக்கள், அந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு சேரக்கூடிய நிலை ஏற்படும். டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சம்மந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வெற்றி அடையும். பொருளாதார பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இதெல்லாம் வெற்றி அடையும். பண வருமானம், அதிகப்படியான பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த காலம். புரியுங்களா? ஆக ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய புதனாகப்பட்டவன் செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஆட்சி பெறுகின்ற பணபரஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். அதே அந்த இடம் வந்து புதனுக்கு ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம் இரண்டுமே அந்த இடத்துல கன்னிராசியில. புரியுங்களா? அடுத்ததாக மூன்றாவதாக பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் உங்களுக்கு திரும்ப அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப ஏழா ஏழாம் இடம் என்ன? திருமணஸ்தானம். அந்த காதல் திருமணத்தை உறுதி உறுதிப்படுத்துது. ஆக நிறைய பேருக்கு பாருங்க, கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் நிறைய திருமணம் நடக்கும். அதிகமாக காதல் திருமணம் நடக்கும், அதிகமாக காதல் திருமணம் நடக்கும். அதுல மாற்றமே கிடையாது. ரொம்ப சிறப்பா இருக்கும். காதல் திருமணம் சும்மா சாதாரண பெரிய இடங்கள்ல திருமணம் முடியும், நல்ல சிறப்பா இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து வந்து இந்த பதினேழு ஒன்பதுல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சூரியனாகப்பட்டு வந்து கன்னிக்கு வந்துடுறார். கன்னிக்கு வந்துடுறார். எட்டாம் இடம் கன்னிக்கு வந்துடுறார். கன்னி வரப்ப அங்க ஒரு இடத்துல கிரகம் மாறும்போது அந்த இடத்துல புதன் ஆட்சியோட இருக்கிறார். ஏற்கனவே சூரியன் புதன் சேர்ந்துருந்து இப்ப சூரியன் புதன் எட்டாம் இடத்துல சேருது. அப்ப ஒரு கூட்டு தொழில், ஒரு அக்ரிமெண்ட், ஒரு கூட்டு தொழில், இந்த சம்பந்தப்பட்ட கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது நீங்க பாட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்து பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆக சும்மா அதிகமா ரொம்ப நீங்க சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தன்னை போல காசு பணம் கொட்டக்கூடிய ஒரு சிறந்த யோகம் தான் இந்த செப்டம்பர் மாதம்.
அற்புதமான ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசினியர்கள். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த வித மாற்றமே இல்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொதுவான பலன் கும்பராசினியர்களே. சில கும்பராசிக்காரங்களுக்கு நீண்ட நாள் ஏதாவது பிரச்சனை இருக்கும். சிலருக்கு கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், சில பேருக்கு தொழில் வந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் கிடைக்க போறதில்லை. சிலருக்கு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், கணவன் பிரச்சனை இருக்கலாம், திருமணம் பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், இல்லை பையனுக்கு கல்யாணம் முடியாமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனை எப்போ நடக்கும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். உங்களுக்குன்னு இப்பத்தான் நடக்கும் அப்படின்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், நேரத்தை ஒதுக்கணும், நிம்மதியாக ஒரு நேரம் தெளிவா. என்னை பொறுத்தளவு என்ன, ஒரு ஜோதிடர் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எந்த பிரச்சனையானாலும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ஒரு அப்பாயின்மெண்ட், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.